கராத்தே மாஸ்டரான shihanhussaini அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவருக்கு இரத்த புற்றுநோய் இருக்குது. அதே போல் தினந்தோறுமே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிகிச்சை கொடுத்து வரணும் அப்படின்னும், இப்போ அவர் தெரப்பி டெஸ்ட் எல்லாம் வந்து எடுத்துட்டு இப்போ அவர் ரொம்பவே முக்கியமான சில பரிசோதனைகளை எல்லாம் செய்து பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட்டில் இருக்காருன்றது எல்லாருக்கும் தெரியும். நிறைய அவருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு அவர் வெளியிட்டிருந்த செய்தி மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவிட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, அவர் கடைசியாக வாட்ஸ்அப்பில் யார்கிட்ட பேசியிருந்தார் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாகியிருக்கு. அது என்னன்னா, அவருடைய ரசிகர்களுக்கு, அதோட அவருடைய மாணவர்களுக்கு வில்வித்தை, கராத்தே அப்படின்னு பல இவர் வந்து விஷயங்களை மாணவர்களுக்காக சொல்லி கொடுத்து வந்துட்டுருக்காரு. அதனால் இப்போ தனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க மனம் சோர்ந்து உட்கார்ந்து விடக்கூடாது அப்படின்றதற்காக நிறைய விஷயங்களை பண்ணி வந்துட்டுருக்காரு. இந்த சூழ்நிலையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, தன்னுடைய மாணவர்களுக்காக சில விஷயங்களை அவர் செய்யணும். அவங்க தனக்கு வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சி அவங்க வருத்தத்தோடு இருந்து அவங்களுடைய எதிர்காலத்தை ரொம்பவே மோசமாக்கிடக்கூடாதுன்றதற்காக இப்போ விஜய் அவர்கள் அதற்கப்புறம் முக்கிய நடிகர்களிடம்லாம் இவர் வந்து 2 நடிகர்களிடம் கோரிக்கை வச்சிருந்தார். அதாவது இங்கே தமிழ்நாட்டில் நம்ம மாணவர்களுக்காக ஒரு இடம் கிடைச்சா நல்லாயிருக்கும், ஒரு மைதானம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சுருந்தாரு. இப்போ விஜய் அவர்கள் அதற்கு என்ன சொல்ல போறான்றது தெரியல. சமீபத்தில் கூட தமிழ்நாடு அரசு சார்பாக அவருக்கு 5 லட்சம் நிதியுதவி அவருடைய சிகிச்சைக்காக கொடுக்கப்பட்டதுன்ற செய்திகள் வெளியாகி இருந்தது. இந்த சூழ்நிலையில் எனக்கு எதுவுமே ஆகலை, நான் மறுபடியும் நல்லா குணமாகி வருவேன் அப்படின்ற மாதிரி இப்போ அவர் தன்னுடைய மாணவர்களுக்கு அவர் வந்து ஊக்கப்படுத்தி வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து எல்லோருமே இதை பார்த்துட்டு சீக்கிரமே அவருக்கு உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு எல்லாரும் ஆறுதலை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாகவும் அவருடைய உடல்நிலை சீக்கிரமே சரியாகி மீண்டும் அவர் இதே போல நிறைய மாணவர்களுக்கு தன்னுடைய கத்திலிருந்து வில்வித்தை அப்படின்னு எல்லா விஷயங்களையும் கற்றுத்தரணும்னு நம்மளுடைய சார்பாகவும் அவருக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, பிருத்திவிராஜ் அவர்கள் நேரடியாக களமிறங்கி இயக்கிய திரைப்படம் தான் லூசிஃபர். இதில் மோகன்லால் அவர்கள் நடித்திருந்தாருன்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். முதல் பாகம் வெளியாகி மிகப்பெரிய அளவில் ரொம்பவே நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த சூழ்நிலையில் இப்போ இதனுடைய இரண்டாவது பாகம் வெளியாகி இருக்குது. இதற்கு தான் இப்போ டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து ஆர்வம் காட்டி வந்திருக்காங்க அப்படின்றது சமூக வலைதளங்கள் வாயிலாக தெரிய வந்திருக்கு. அதோட மோகன்லால் அவர்கள் இந்த படத்திற்கு எனக்கு எந்த சம்பளமும் வேணாம், படம் ரிலீஸ் ஆகட்டும், அதற்கப்புறமாக நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இதை பார்த்துட்டு என்ன மாதிரி இயக்குனர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு நடிகர் கிடைச்சிட்டா நிச்சயமாக நாங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருவோன்னு பிருத்திவிராஜ் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாராம். இந்த சூழ்நிலையில் இப்போ அடுத்து இந்த படம் எப்படி இருக்கும், என்ன கதையாக இருக்கும் அப்படின்ற மாதிரியாக எல்லோருமே எதிர்பார்ப்பை அதிகமாக வச்சுருக்காங்க. முதல் பாகத்தை விட எப்போதுமே இரண்டாவது பாகத்துக்கு அதிகமாக எதிர்பார்ப்புகள் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த படத்தினுடைய டீசர் கூட சமீபத்தில் வெளியாகி இருந்தது. எம்புரான் திரைப்படம் எப்போ வெளியாகும் அப்படின்னு இப்போ எல்லோரும் காத்துட்ருக்காங்க. அந்த திரைப்படத்தில் எந்த மாதிரியான கதைக்களம், அதே போல் ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரியாக இருக்கா, முதல் பாகத்தை இது வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடைஞ்சிருச்சா இல்லை இது எப்படி இருக்குன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.